அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறோன்னா, இன்றைக்கி கந்தர் அனுபூதியில் ஐம்பத்தோராவது பாடல் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் பாடல் படிக்கும். இந்த பாடல் படித்தோம்னா நம்மளோட பண பிரச்சனைகள் தீரும். இது வந்து எப்படின்னா, எப்படி சொல்கிறதுனா, நான் படிக்கிறதை பாருங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதில் ஃபுல்லாமே நீங்களே பாருங்கள். உருவாய் ருவாய் ருவாய்ன்னு வரும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் கருவாய் அதில் ருவாய் வருது. உயிராய் கதியாய் விதியாய் குருவாய். நம்மளுக்கு குருவாகவும் வருவார், அதில் ருவாய் வருது, ருவாயாகவும் வருவார். வருவாய் நம்மளுக்கு வருவாயா வருவார். அதான் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நம்மளுக்கு வந்து குருவாக வருவாங்க. முருகரப்பா வந்து நம்மளுக்கு குருவாக வருவாங்கங்கிறதுனால தான் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு போட்டிருக்காங்க. நம்ம அந்த வரி எப்படி எடுத்துக்கிட்டோம்னா, குருவாய்னா நம்மளுக்கு குருவாயும் வருவார், நம்மளுக்கு குருவாகவும் வருவார், ருவாயாகவும் வருவாயாகவும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால தான் இந்த பாடலை நம்ம வந்து படித்தோம்னா நம்மளோட பண பிரச்சனைகள் அப்படியே கொஞ்சமாக நிவர்த்தி ஆயிரும். இதை வந்து நாங்கள் டெய்லி நான் படிப்பேன். இந்த பாடலை ஒரு ஆறு ஆறு வாட்டி படிக்கணும். எழுதுன ஒரு ஐம்பத்தோரு வாட்டி எழுதுனோம்னா ரொம்ப நல்லது. இந்த பாடலை வந்து ஆறு வாட்டி டெய்லி படிக்கணும், காலையிலையும் சாயங்காலமும். உருவாய் அருவாய் உளதாய் கந்தர் அனுபூதியில் ஐம்பத்தோராவது பாடல். அந்த பாடலில் நம்ம அருணகிரிநாதர் ஐயா வந்து அழகாக அந்த பாடலை எழுதியிருக்காங்க, நம்மளுக்காண்டியே எழுதியிருக்காங்க. இந்த பாடலை நீங்கள் படிங்க, கண் கண்டிப்பாக பண பிரச்சனைகள் தீரும். நான் வந்து உறுதியாக சொல்லுவேன். இந்த ஐம்பத்தோரா நீங்கள் வந்து கந்தர் அனுபூதியில் இந்த ஐம்பத்தோராவது பாடல் படித்தோம்னா உருவாய் அருவாய், அதை வந்து யூடியூப்பில் நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னாலுமே அந்த பாடல் வரும். அந்த பாடலை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிடுங்க. அப்படி கண்டிப்பாக புக்கு வேணும்னா புக்கு பக்கத்தில் பெரிய பெரிய ஊரில் கிடைக்கும். கோயில் கோயில் பக்கம் உள்ள கடையில் இருக்கும் கண்டிப்பாக. கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் புக்கு எல்லாமே கிடைக்கும். எந்த புக்கு எல்லா புக்குமே கிடைக்கும். நீங்கள் எல்லாமே வாங்கி வச்சு படிக்கலாம். ரொம்ப நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது, நம்ம மனசுக்கும் நல்லது. அதனால் கண்டிப்பாக புக்கு வாங்கி வச்சு படிங்க. அப்படி முடியலைன்னா இப்போ வந்து நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா உருவாய் அருவாய் கந்தர் அனுபூதியில் மொத்தம் ஐம்பத்தோரு பாடல், கடைசி ஐம்பத்தோராவது பாடல் தான் உருவாய் அருவாய் உளதாய் இல்லதாய் அந்த பாடல். அதை வந்து நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு, நான் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அப்படி தான் பண்ணுவேன்.
தேசமங்கையர்க்கரசி அம்மா அவங்க வீடியோவை பார்த்துட்டு அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் எழுதி வச்சுருவேன். இப்போன்ட்டு இல்லை, இப்போ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே அவங்க சொல்கிறதெல்லாம் நான் அப்படியே எழுதி எழுதி வச்சு அப்படியே படித்து படித்ததுனாலே என்னமோ தெரியல, அவ்வளோ புக்குமே நான் வாங்கிட்டேன். அவ்வளோ புக்குமே எனக்கு வாங்குறதுக்கு எண்ணம் வந்தது, அவ்வளோத்தையுமே நான் வாங்கிட்டேன். அதனால நீங்கள் வாங்க முடிஞ்சால் புக்கு வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லை நீங்கள் எழுதி வச்சு அந்த வரியை வந்து படிங்க. அந்த ஒரு பாடல் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா பாடலுமே படித்தாலுமே ரொம்ப நல்லது. டெய்லி அந்த ஐம்பத்தோரு பாடல் படித்தாலுமே ரொம்ப நல்லது தான். நம்ம நம்மளோட செல்வ நிலை வந்து உயரும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் டெய்லி பிள்ளையாரை கும்பிட்டுட்டு பிள்ளையாரை கும்பிட்டாலே போதும். நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கவங்க பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த வரியை படித்தாலே போதும். கண்டிப்பாக தொழில் விருத்தியாகவும் உங்களோட பணப்பிரச்சனைகள் தீரும். நான் இதை உறுதியாக சொல்லுவேன். எல்லோரும் இதை கடைப்பிடிங்க. இன்றைக்கி இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு ஆதரவு தாங்க. இன்னும் எங்கள் நிறையா பதிவுகள் நான் உங்களுக்காண்டி வீடியோ தாரேன். நன்றி, வணக்கம்.